சம்மந்தி அம்மா கேக்குறதும் சரிதானே? சரி வைஷு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. இங்க இருக்கிற வேலையெல்லாம் நாங்க இத்தனை பேர் இருக்கோம்ல, பாத்துக்கிறோம். நீ எப்ப கிளம்புற? நாளைக்கு கிளம்புறியா? இல்ல அத்த, ஆதி வரட்டும், அவர்கிட்ட பேசிட்டு முடிவெடுத்துக்கிறேன். நல்ல பொண்டாட்டி நல்ல புருஷன். சரி சரி, ரெண்டு பேரும் பேசி முடிவெடுங்க என்று கூறிவிட்டு வெளியே சென்று விட்டார். அறைக்குள் நுழைந்ததிலிருந்து வைஷ்ணவி குழப்பமாகவே இருந்தாள். ஏனென்றால் ஆதியை விட்டு எப்படி பிரிந்திருப்பது என்ற குழப்பம்தான் அவளை வாட்டி வதைத்தது. ஆதியிடம் இந்த விஷயத்தை எப்படி சொல்வது என்று புரியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். அதே நேரம் ஆதி வேலை முடிந்து வீட்டிற்கு வந்ததும் அறைக்குள் நுழைந்தவன் வைஷு ஏதோ தீவிர யோசனையில் இருப்பதைக் கண்டு, என்னாச்சு இன்னைக்கு என் பொண்டாட்டிக்கு? எப்பவுமே ஃபேஸ் ரொம்ப பிரைட்டா இருக்கும், இன்னைக்கு ரொம்ப ஃபீஸ் போன மாதிரி இருக்கே என்று நினைத்து கொண்டே அவள் அருகே வந்தவன், வைஷு என்று அழைக்க, ஹதி வாங்க வாங்க, இப்பதான் வரீங்களா? ஆமா, நான் வந்தது கூட தெரியாம அப்படின்னா தீவிர யோசனை? ஒண்ணுமில்லாதி, சரி நீங்க போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க என்றதும் அவள் ஏதோ பேச நினைக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டவன், சரி இரு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு பின்பு நேராக சென்று முகம் கை கால் கழுவிக்கொண்டு வேறு ஆடையை மாற்றிக்கொண்டு வந்தான். பிறகு அவள் அருகே வந்து அமர்ந்தவன், வைஷு என்னாச்சு, உன் முகமே கொஞ்சம் வாட்டமா இருக்க மாதிரி இருக்கு, உடம்பு ஏதாவது சரியில்லையா? அப்படியெல்லாம் இல்ல ஆதி. அப்ப ஏதாவது விஷயம் என்கிட்ட பேசணுமா என்றதும் ஆமாம் என்று தலையை மட்டும் ஆட்டி வைத்தாள். சரி சொல்லு, என்ன விஷயம்? அதுதான் எப்படி சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன் ஆதி. என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்ன தயக்கம் வைஷு, எது இருந்தாலும் பட்டுன்னு ஓப்பனா பேசிரு என்று கூறவும், இன்னைக்கு ஈவினிங்கு அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க ஆதி. அப்படியா, நல்ல விஷயம் தானே, என்ன சொன்னாங்க அத்தை? இல்ல நான் எப்ப வீட்டுக்கு வருவேன்னு கேட்டாங்க. எதுக்கு நீ வீட்டுக்கு போகணும்? இல்ல அக்கா கல்யாணத்துக்கு நான் தான் கூட மாட முன்னாடி நின்னு எல்லாம் பண்ணணும்னு சொல்றாங்க அதான் என்று அவள் இழுத்து பேசவும், என்ன வைஷு இத சொல்றதுக்கு எதுக்கு இவ்ளோ தயங்கி பேசுற? என்ன ஆதி, கல்யாணம் முடியிற வரைக்கும் உங்களை விட்டுட்டு நான் மட்டும் அங்க தனியா எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க? என்னாலையும் கண்டிப்பா உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாதுடி. அப்புறம் எப்படிதான் நான் போறது? நீ கவலையே படாத, இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டா நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. நானும் நீயும் சேர்ந்தே போய் கல்யாணம் முடியிற வரைக்கும் அங்க இருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வருவோம் சரியா என்று கூறியதும் வைஷ்ணவிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. ஆதி என்ன சொல்றீங்க? எவ்வளோ ஈஸியா சால்வ் பண்ணிட்டீங்க இந்த பிரச்சனைய. நான் எவ்வளோ நேரமா மண்டையை போட்டு உடைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? உன்னை யாரடி மண்டையை போட்டு உடைக்க சொன்னது? என்கிட்ட அப்பவே நீ ஃபோன் பண்ணி பேசியிருந்தேன்னா நானும் இதுக்கு ஒரு தீர்வு சொல்லியிருப்பேன். தேவையில்லாம நீ தான் இவ்ளோ நேரம் டென்ஷன் ஆகிட்டு இருந்திருக்க.
ஆமா ஆதி, அது என்னவோ கரெக்ட் தான். ஆனா நீங்க எப்படி அங்க வந்து இருப்பீங்க? ஏன், மனுஷங்க வாழற மாதிரி தானே இருக்கு உங்க வீடு. நான் என்ன ஜூல இருக்க மிருகமா? என்ன ஆதி, நான் அப்படி சொல்லவே இல்லை. உங்களுக்கு அங்க போதுமான அளவுக்கு வசதி எல்லாம் இருக்காதுல்ல. எங்க வீட்ல ஏசி கூட இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க எப்படி நைட்ல அங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்க? எனக்கு பிரச்சனை இல்ல, அது பழகி போன ஒண்ணுதான். ஆனா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல அவள் கூறவும், வைஷு இதெல்லாம் ஒரு விஷயமா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத சரியா என்று கூறியவன் அதே நேரம் மணியை பார்த்தவன், சரி ரொம்ப டைம் ஆயிடுச்சு, இப்ப போய் நம்ம சாப்பிட்டு வந்துடலாமா என்றதும், ம் போலாம் என்றவளை அழைத்து கொண்டு வர வைஷு மிகவும் மகிழ்ச்சியோடு அவனுடன் வந்தாள். பிறகு இரவு உணவை சாப்பிட அமர்ந்ததும் கண்மணி, என்ன வைஷு, ஆதிக்கிட்ட பேசிட்டியா? பேசிட்டாத்த என்று தயங்கி தயங்கி கூறினாள். அப்பொழுது ஆதி கண்மணியிடம், அம்மா வைஷு கூட நானும் கிளம்பி அவங்க வீட்டுக்கு போய் இருந்து கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துடலாம்னு இருக்கேன் என்று கூறவும், நிஜமாவாதி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. உங்களுக்கு கல்யாணமாகி நீங்க மறு வீட்டுக்கு கூட போல, இது மறு வீட்டு அழைப்பாவே வச்சுக்கலாம், சந்தோஷமா போயிட்டு வாங்க என்று கூறியதும் வைஷ்ணவிக்கு அப்பொழுதுதான் உயிரே வந்தது. Thanks அத்தை, எங்க நீங்க என்ன புரிஞ்சுக்க மாட்டீங்களோன்னு நினைச்சு நான் ரொம்ப பயந்துட்டேன். என்ன வைஷு, இதுல என்ன இருக்கு சொல்லு? கல்யாணமான பொண்ணு நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையோட வரணும்னு எதிர்பார்ப்பாங்கல்ல சம்மந்தி. நீங்க இது வரைக்கும் ஒரு நாள் கூட அங்க போய் தங்கினதில்ல. இந்த கல்யாணத்தை சாக்காவாவது வச்சு ஆதி அங்க தங்குறேன்னு ஒத்துக்கிட்டானே, அதுவே பெரிய விஷயம். நல்லா என்ஜாய் பண்ணுங்க. சரி, நாளைக்கு காலையில நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி வைஷு வீட்டுக்கு போங்க என்று கூறவும், சரிங்கத்த ரொம்ப thanks என்று சாப்பிட்டு விட்டு மீண்டும் அறைக்கு வந்தனர். அப்பொழுது ஆதி வைஷ்ணவியிடம், வைஷு நீ கொஞ்ச நேரம் இரு, நான் இப்ப வந்துடுறேன். எங்க ஆதி போறீங்க? நான் ஒரு போன் பேசணும்டி, பேசிட்டு வந்துடுறேனே. சரி என்றதும் நேராக பால்கனிக்கு சென்று அங்கிருந்து அவனது பிஏவிற்கு போன் செய்தான். போனை எடுத்த பிரகாஷ், ஹலோ பாஸ், என்ன இந்த நேரத்துல கால் பண்ணிருக்கீங்க? நீ எங்க இருக்க பிரகாஷ்? நான் வீட்ல இருக்கேன் பாஸ். சரி, எனக்கு இம்மிடியா ஒரு மூணு ஏசி டெலிவரி பண்ணணும். அதே மாதிரி உடனே இன்ஸ்டாலேஷனும் பண்ணணும். எவ்வளோ காசு செலவானாலும் பரவாயில்ல, அதை இன்னைக்கு நைட்குள்ள நடக்கணும். பாஸ், மணி இப்பவே எட்டு மணி ஆயிடுச்சு. நான் போய் கடை ஏதாவது இருக்கான்னு பாக்குறேன். கடை இருந்துச்சுன்னா கூட ஏசி இன்னைக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. பட் இன்ஸ்டாலேஷனுக்கு இன்னைக்கு வருவாங்களான்னு அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னைக்கு நைட்டுக்குள்ள இம்மிடியட்டா எல்லா வேலையும் முடிச்சாகணும் என்று கூறியதும், கண்டிப்பா பாஸ், நீங்க கவலைப்படாதீங்க என்று கூறியவன் போனை வைக்கவும் அப்பொழுதுதான் ஆதிக்கு திருப்தியாக இருந்தது. பின்பு ஒரு வழியாக போனை வைத்துவிட்டு மெத்தைக்கு வந்ததும், ஆதி, நாளைக்கு நம்மளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும்ல, அதை இப்பவே எடுத்து வச்சிடலாமா என்று கேட்கவும், அம்மா வீட்டுக்கு போறேன்னதும் இவ்ளோ ஒரு சந்தோஷம் பாருங்க.
சரி சரி, தாராளமா எடுத்து வை என்று கூறிவிட்டு அவன் லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு மெத்தையில் அமர்ந்து வேலை செய்ய ஆரம்பித்தான். உடனே வைஷு தனக்கும் ஆதிக்கும் தேவையான துணிமணிகளை எல்லாம் எடுத்து சூட்கேஸில் வைத்து அடுக்கியவள் தான் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டிய பொருட்கள் அனைத்தையும் பேக் செய்து முடித்து விட்டாள். அப்பொழுதுதான் அவளுக்கு மிகவும் திருப்தியாக இருந்தது. அதே நேரம் ஆதியும் அவனது வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு படுப்பதற்கு தயாராக அவன் அருகே வந்த வைஷு, ஓகே ஆதி, நம்ம தூங்கலாமா? கண்டிப்பாடி, சரி வா என்று கூறவும் அவள் அப்படியே வந்து அவன் மேல் தொப்பென்று விழுந்தாள். என்னடி இன்னைக்கு ஃபுல் ஃபார்ம்ல இருக்க போல இருக்கு. ஆமா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நீ இப்படி பண்றது. சரி, இப்போ எதுக்கு நீ என் மேல ஏறி படுத்துட்டு இருக்க? ஏன் நீங்க பல தடவை என் மேல ஏறி படுத்திருக்கீங்க, அப்பெல்லாம் நான் உங்களை ஏதாவது கேட்டேனா? நான் படுத்தா மட்டும் ஏன் கேள்வி கேக்குறீங்க என்று கூறியவள் மெதுவாக அவன் கழுத்து வளைவில் முகம் புதைத்தாள். வைஷுவிடமிருந்து முதல் முறையாக கிடைக்கும் இன்பம் இது என்றதால் ஆதியால் அவனை கண்ட்ரோல் செய்து கொள்ளவே முடியவில்லை. வைஷு, என்னடி நீ இப்படியெல்லாம் பண்ற, என்னால ஒன்னும் முடியல தெரியுமா என்று கூறவும் அவள் அவன் பேசுவதை காதிலேயே வாங்கிக் கொள்ளாமல் அவன் கழுத்து வளைவில் முகம் புதைத்து அப்படியே தேய்த்து கொண்டிருக்க, அதற்கு மேல் முடியாது என்று முடிவு செய்தவன் அவளை அப்படியே கீழே தள்ளிவிட்டு அவள் மேல் ஏறி படர்ந்தான். சிறிது நேரத்திலேயே அவளது ஆடைகளை களைந்து தூக்கி எறிந்தவன் வைஷ்ணவியின் உடல் முழுவதும் தன் முத்தத்தினை பதிக்க அவனின் மீசை வைத்து தேய்க்கும் இடமெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சிவந்து கொண்டிருந்தது. அதையெல்லாம் பார்க்கும் பொழுதே ஆதிக்கு போதை ஏறுவது போல இருக்க அவளது மென்மையை மெதுவாக தன் கையில் ஏந்தியதும் அவ்வளவுதான், வைஷுவின் முனகல் தொடங்கிவிட்டது. இப்படியே மெதுமெதுவாக அவனது தேடலை தொடங்கிக் கொண்டிருந்தவன் பின்பு தனது ஆண்மையை அவளுக்குள் செலுத்தினான். நீண்ட நேரமாக சென்று கொண்டிருந்த இந்த ஊடல் இருவருக்குமே மிகவும் திருப்தியாக இருந்தது. வைஷு நாளைக்கு ஆதியுடன் தன் வீட்டிற்கு செல்ல இருப்பதால் அவள் மிகவும் மகிழ்ச்சியான மனநிலைமையில் இருந்தாள். இன்று அவளுக்கு அலுப்பு தெரியவில்லை. ஆதிக்கும் அவள் இவ்வளவு ஆக்டிவாக இருப்பதை பார்க்க மிகவும் பிடித்திருக்க அவன் விடாமல் தனது கூடலை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தான். இப்படியே நள்ளிரவுக்கு மேல் தங்களது கூடல் தொடர்ந்து கொண்டிருக்க இதற்கு மேல் விட்டால் வைஷ்ணவி தாங்க மாட்டாள், அவளால் முடியாது என்று முடிவு செய்தவன் ஒரு வழியாக அவனது கூடலை முடித்து கொண்டு அவள் அருகில் வந்து படுத்தவன், என்ன வைஷு, இன்னைக்கு நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கு. ஆமா ஆதி, இல்லையா பின்ன, நாளைக்கு எங்க வீட்டுக்கு போறோம், அதுவும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து முத முதல்ல போய் தங்க போறோம். அதை நினைக்கும் பொழுது எனக்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதான் இன்னைக்கு நல்லா நீ என்ஜாய் பண்ணியா என்று அவன் கூறவும் வைஷுவிற்கு முகமெல்லாம் வெட்கத்தில் சிவந்துவிட, என்னடி நான் சொன்ன உடனே உனக்கு வெக்க வந்துருச்சு போல இருக்கு. சி பூங்காதி என்று அவனை இறுக்கமாக அணைத்து கொண்டதும் இருவரது வெற்று உடல்களும் உரசி கொண்டிருக்க அவளது மென்மை அவன் மேல் பட்டு உரசி கொண்டிருந்ததால் ஆதிக்கு மீண்டும் அவள் தேவை என்பது போல தோன்றியது. ஆனால் நேரம் நள்ளிரவை தாண்டி சென்று கொண்டிருந்ததால் நாளை அவள் வீட்டிற்கு கிளம்ப வேண்டும் என்பதால் வேண்டாம் என்று நினைத்தவன் பின்பு அப்படியே போர்வை எடுத்து போர்த்தி கொண்டு அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டு உறங்கினான். காலையில் எழுந்த வைஷு கண் விழித்து பார்க்கும் பொழுது ஆதியின் மார்பில் ஆதிவாசியாக படுத்துக் கொண்டிருந்தாள். எழுந்திருக்கும் பொழுதே ஆதியின் முகத்தை பார்த்ததில் அவளுக்கு சந்தோஷம் அதிகமானது. என் புருஷன் தூங்கும் போது கூட எவ்வளோ கியூட்டா இருக்காரு என்று அவன் கன்னத்தில் ஒரு முத்தத்தை பதிக்க அப்பொழுது ஆதி மெதுவாக கண் திறந்து பார்த்தவன் அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டு, எழுந்திருச்சிட்டியா வைஷு? நீ எழுந்திருக்க லேட் ஆகும்னு நினைச்ச, என்ன இவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சிட்ட? ஆமா ஆதி, நம்ம குளிச்சுட்டு கிளம்பணும்ல, டைம் ஆகுது. அது எப்படி எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க? அம்மா வீட்டுக்கு போறதுன்னா மொத்த ஆளா கிளம்புறீங்க. என்ன ஆதி இப்படி எல்லாம் சொல்றீங்க? மெயினான ரீசனே நீங்களும் என் கூட வரேன்னு சொன்னதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் மட்டும் தனியா போற மாதிரி இருந்திருந்தா நான் எவ்வளவு வருத்தத்தோட கிளம்பியிருப்பேன் என்று கூற, அப்பவும் வருத்தத்தோட கிளம்பி இருப்பேன்னு தான் சொல்றியே தவிர நீங்க வராம நான் போக மாட்டேன்னு உன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வரலையேடி. என்ன ஆதி, இதே மத்த டைம்னா நீங்க சொல்ற மாதிரி நானும் சொல்லியிருப்பேன். ஆனா இப்போ வீட்டுல விசேஷம் இல்லையா, அங்க என்ன தவிர வேற யாரு இருக்காங்க? சரி சரி, உடனே காலையிலேயே உன்னோட சென்டிமெண்ட் பேச்ச ஆரம்பிச்சிடாத என்று கூறியவன், சரி சரி ரெண்டு பேரும் சேர்ந்து குளிச்சுட்டு கிளம்புவோம், தனித்தனியா குளிச்சுட்டு இருந்தா லேட் ஆகும் என்று கூறவும், நான் ரெடி என்று வேகமாக பதில் சொன்னாள். அதிலேயே ஆதிக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைத்து விட்டது. பட்டென்று எழுந்தவன் அவர்களது போர்வையை தூக்கி எட்ட போட்டுவிட்டு அவளை அப்படியே தன் இரு கைகளிலும் ஏந்தி கொண்டு குளியல் அறைக்குள் புகுந்து ஷவரின் அடியில் நின்று இருவரும் ஒருவருக்கொருவர் சோப்பு போட்டு தேய்த்து குளித்தனர். அப்படியே அவள் உடலை முழுவதுமாக மசாஜ் செய்து கொண்டிருந்தான் ஆதி. ஆதி போதும், இப்படியே ரொம்ப நேரமா குளிச்சுட்டு இருக்கிறதுக்கு நம்ம தனித்தனியா குளிச்சிருந்தா கூட இந்நேரத்துக்கு குளிச்சு முடிச்சிருப்போம் என்று கூறவும், சரி சரி ரொம்ப சீன் போடாத என்று கூறியவன் பிறகு டவலை எடுத்து அவளிடம் கொடுக்க அவளும் அவனும் டவலை மட்டும் கட்டிக்கொண்டு வெளியே வந்தனர். பின்பு உடைமாற்றும் அறைக்கு செல்ல, ஆதி என்ன நீங்களும் என் பின்னாடி வர்றீங்க? ஏண்டி என்னோட ட்ரெஸ்ஸும் உள்ளதானே இருக்கு, நான் எடுக்க வேண்டாமா? சரி போய் ஃபர்ஸ்ட் உங்களோட ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறமா நான் எடுத்துக்கிறேன். இது என்னடி வம்பா இருக்கு, இவ்வளோ பெரிய ட்ரெஸ்ஸிங் ரூம்ல ரெண்டு பேர் ட்ரெஸ் மாத்துறதுக்கு கூட இடம் இல்லாம போச்சா என்ன? ஆதி உங்களுக்கு வர வர விளையாட்டு ரொம்ப அதிகமாயிடுச்சு என்று அவள் கூற, எல்லாத்துக்கும் ரொம்ப பண்ணாத வைஷு என்று அவள் கையை பிடித்து இழுத்து சென்றவன், உன்னோட ட்ரெஸ்ஸை நீ சேஞ்ச் பண்ணு, என்னோட ட்ரெஸ்ஸை எடுத்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் என்று கூறிவிட்டு அவன் வேலையை பார்க்க தொடங்கினான். சட்டென்று அவனது ஆடைகளை எடுத்து அவள் முன்னாலேயே மாற்றிக்கொண்டிருக்க அவளோ கண்களை கீழே தாழ்த்தி கொண்டு வெட்கப்பட்டு நின்றிருந்தாள். என்னடி பொண்டாட்டி, என்ன இப்படி கீழே குனிஞ்சு நிக்கிற? அவ்வளோ வெக்கமா இருக்கா? ஆமா, உங்களுக்கு தான் வெக்கமே இல்லை, எனக்கு கூட இல்ல. இதுக்கு மேல நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்னடி வெக்கம்? என்கிட்ட நீ பார்க்காதது என்ன இருக்கு, உன்கிட்ட நான் பார்க்காதது என்ன இருக்கு என்று சொன்னதும், ஆதி நீங்க இருக்கீங்க பாருங்க என்றவள் அவள் புடவையை எடுத்து மேசை மேல் வைத்துவிட்டு உடை மாற்ற தொடங்கினாள். ம், வெரி குட் வைஷு, இப்படித்தான் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம என் முன்னாடி நடந்துக்கணும். ரொம்ப வெக்கப்பட்டுட்டுலாம் இருக்காது, புரியுதா? இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி இருக்கிறதோ ஐடியா என்று கேட்டவனிடம், ஆதி இந்த பிளவுஸ் பின்னாடி கொக்கி போடணும், கொஞ்சம் போட்டு விடுறீங்களா? ஓகேடி, எனக்கு அதை விட வேற வேலை என்ன இருக்கு, வா வா நான் போட்டு விடுறேன் என்றவன் மெதுவாக அவளது முதுவை தடவிக்கொண்டே கொக்கி போட்டு கொண்டிருக்க, நாலு கொக்கி போடுறதுக்கு நாலு மணி நேரம் எடுத்துப்பீங்க போல, சட்டுன்னு போட்டு முடிங்க என்றதும் வேக வேகமாக போட்டவன் பின்பு நாடாவை எடுத்து முடிச்சு போட்டு கொண்டிருந்தான். பின்பு மெதுவாக அவளது முதுகில் ஒரு முத்தத்தை கொடுக்க அவன் மீசை குத்தியதும், ஆ ஆதி என்ன பண்றீங்க? என்னாச்சுடி? ம், உங்க மீச முடி குத்திடுச்சு. சரி சரி, அதுக்காக மீசையெல்லாம் வழிக்க முடியாதுல்ல? இல்ல இல்ல ஆதி, இந்த மீசை தான் உங்களுக்கு அழகு, தயவு செஞ்சு இந்த மீசையை மட்டும் எடுத்துடாதீங்க. ஓகே ஓகே என்று கூறியவன் பின்பு, சரி நீ சாரி கட்டிட்டு வா, நான் வெளியில வெயிட் பண்றேன் என்று கூறிவிட்டு கண்ணாடி முன்பு வந்து தனது தலையை சீவிக்கொண்டு முகத்திற்கு லேசாக பவுடர் போட்டு கொண்டான். அதே நேரம் வைஷு புடவை கட்டிக்கொண்டு வெளியே வரவும், என்னவோ தெரியல, என் பொண்டாட்டி தினம் தினம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகாயிட்டே போற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது என்று கூற, ம் ஆவும் ஆவும் என்று அவனை நகர்த்தி விட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன்பு அமர்ந்தவள் தனது முக அலங்காரம் சிகை அலங்காரம் அனைத்தையும் முடித்துவிட்டு, ஓகே ஆதி நான் ரெடி ஆயிட்டேன், நம்ம ரெண்டு பேரும் கீழே போய் அத்தை கிட்ட சொல்லிட்டு கிளம்பலாமா? கண்டிப்பா என்றவன் அவளை அழைத்து கொண்டு கீழே வர, ஆதி நம்மளுடைய லக்கேஜ் எடுத்துட்டு வரவே இல்லையே. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ வா என்று அவளை அழைத்து கொண்டு டைனிங் டேபிளில் வந்து அமர கண்மணி அவர்கள் இருவருக்கும் டிஃபனை பரிமாறினார். பின்பு திருப்தியாக சாப்பிட்டு முடித்தவர்கள், அத்தை நாங்க போயிட்டு வரோம். சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க, என் புள்ளைய நல்லா பாத்துக்கோ சரியா? அத்தை நீங்க கவலையே படாதீங்க, அதெல்லாம் நான் நல்லாவே பாத்துக்குவேன். சரிம்மா ஒரு நிமிஷம் இரு என்றவர் வேகமாக அவரது அறைக்குள் சென்று சில நகைப்பேட்டிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து வைஷுவின் கையில் கொடுத்தார். வைஷு இதெல்லாம் உன்னோட பேக்லயே வச்சுக்கோ என்றதும், எதுக்காக அத்தை இவ்ளோ நகை? ஆல்ரெடி நான் எடுத்து வச்சிருக்கேனே. இருக்கட்டுமா, என் மருமகன்னா சும்மா கழுத்து நிறைய நகை போட்டுட்டு ஜொலி ஜொலின்னு ஜொலிக்க வேண்டாமா என்றதும், அத்தை நான் இவ்ளோ நகையெல்லாம் போட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. மத்த டைம்ல ஓகே வைஷு, ஆனா இது உன் அக்காவோட கல்யாணம், அப்ப நீ நிறைய நகை போட்டு அழகா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை. தயவு செஞ்சு வேண்டாம்னு சொல்லாம எடுத்துட்டு போ சரியா என்று கூறவும் அவளும் வேறு வழி இல்லாமல் சரி என்று வாங்கி டேபிளில் வைக்க அதிலிருந்து ஒரே ஒரு செயின் மாடலில் இருந்த நெக்லஸை மட்டும் எடுத்து, இதை மட்டுமாவது இப்ப போட்டுக்க என்று அவள் கழுத்தில் போட்டுவிட அந்த சாரிக்கு அந்த நகை மிகவும் பொருத்தமாக இருந்தது. அதை பார்த்த ஆதி, சூப்பரா இருக்கு வைஷு என்றதும், அப்படியா ஆதி, thank you so much என்று கண்மணியை பார்த்தவள், ரொம்ப thanks அத்தை, அப்போ நாங்க கிளம்புறோம், போயிட்டு வாங்கம்மா, சந்தோஷமா போயிட்டு வாங்க என்றவர் பூவை எடுத்து அவள் தலை நிறைய வைத்து விட்டு பணியாட்களை அழைத்து, மேல போய் ஆதியோட ரூம்ல லக்கேஜ் இருக்கும், அதை எடுத்துட்டு வந்து கார்ல வைங்க என்று கூறியதும் அவர்களும் சரி என்று வேகமாக மேலே சென்று அதை எடுத்துக்கொண்டு கீழே வந்தவர்கள் ஆதியின் கார் டிக்கியில் கொண்டு போய் அந்த லக்கேஜை அடுக்கி வைத்தனர். சரி ரெண்டு பேரும் கிளம்புங்க, நல்ல நேரம் இருக்குது, இப்பவே கிளம்பி போனீங்கன்னா கரெக்டா இருக்கும் என்று கூறி அவர்களை வாசல் வரை வந்து வழி அனுப்ப காத்திருந்தார் கண்மணி. பின்பு காரில் ஏறி அமர்ந்த வைஷு, அத்தை உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா சொல்லுங்க, உடனே கிளம்பி நான் ஓடி வந்துடுறேன். அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, நான் பாத்துக்கிறேன், நீ போய் சந்தோஷமா இரு என்று கூற உடனே ஆதி காரை ஸ்டார்ட் செய்து கிளப்பி கொண்டு போக, பாயத்த என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு விட்டாள். வீட்டிலிருந்து கிளம்பி சிறிது தூரம் சென்ற பிறகு, என்ன வைஷு, மாமியார் மருமகளும் ரொம்ப தான் கொஞ்சிக்கிறீங்க, என்ன விஷயம்? ஆதி, நாங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறது உங்களுக்கு பொறுக்கலையா? அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓவரா போறீங்களோன்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப குசும்புதான் என்று கூறியவள் பின்பு அமைதியாக அமர்ந்து கொண்டு வர ஆதி ஒரு பெரிய ஸ்வீட் ஸ்டாலின் முன்பு சென்று வண்டியை நிறுத்தினான். ஆதி, எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கோம்? என்னடி முத முதல்ல உங்க வீட்டுக்கு போறோம், வெறும் கையோட போக முடியுமா? நீ வா என்று அவளை அழைத்து கொண்டு சென்று யார் யாருக்கு எந்தெந்த ஸ்வீட் எல்லாம் பிடிக்குமோ அதையெல்லாம் வாங்கி கொண்டவன் பின்பு நிறைய பணங்களையும் வாங்கி கொண்டு மீண்டும் அவளை அழைத்து கொண்டு அவளுடைய வீட்டிற்கு சென்றான். அவர்கள் வீட்டின் முன்பு காரின் ஹாரன் சத்தம் கேட்டவுடன் கண்மணியும் சுரேஷும் வேகமாக ஓடி வந்து வைஷுதான் வந்துவிட்டாள் என்று பார்க்க அப்பொழுது காரிலிருந்து ஆதியும் இறங்குவதை கண்டவர்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. மாப்ள வாங்க வாங்க, வைஷு வந்துட்டியாடி, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு என்று கூற அப்பொழுது வைஷ்ணவி, அம்மா நான் மட்டுமில்ல உங்க மாப்பிள்ளையும் சேர்ந்துதான் நம்ம கூட தங்க போறாரு, அது எங்களுக்கு முன்னாடியே தெரியுமே என்று கூறவும், எப்படிமா உங்களுக்கு தெரியும்? அதெல்லாம் விஷயம் இருக்கு, நான் அப்புறம் சொல்றேன். சரி சரி நீங்க அப்படியே நில்லுங்க என்று கூறியவர் உள்ளே சென்று ஆரத்தி தட்டை எடுத்துக்கொண்டு வந்து இருவருக்கும் ஆரத்தி சுற்றி போட, அம்மா பயங்கர ப்ரிப்பரேஷன்ல தான் இருப்பீங்க போல இருக்கே. பின்ன என்று கூறிவிட்டு அதை வாசலில் ஊற்றியவர், சரி சரி உள்ள வாங்க போலாம் என்று அவர்களை அழைத்து கொண்டு சென்று ஹாலில் அமர வைத்தார். பின்பு அவர்கள் வாங்கி கொண்டு வந்திருந்த ஸ்வீட்ஸ், பழம் அனைத்தையும் எடுத்து கண்மணியின் கையில் கொடுக்கவும், என்ன மாப்பிள எதுக்கு இவ்ளோ பொருள் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? என்னத்த முத முதல்ல ஜோடியா வரோம், வெறும் கையை வீசிட்டு வர முடியுமா? அதான் யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு வைஷு கிட்ட கேட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன் என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்க, அதே நேரம் பிரியங்கா மெதுவாக கீழே இறங்கி வந்தவள் வைஷ்ணவியை பார்த்ததும் வைஷு என்று ஓடி வந்து இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். அப்பொழுது வைஷ்ணவி, என்ன கல்யாண பொண்ணு எப்படி இருக்கீங்க? நான் உங்க கூட இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணீங்கல்ல, பாத்தீங்களா நான் வந்துட்டேன். உங்க கல்யாணம் முடியிற வரைக்கும் நான் உங்க கூட தான் இருக்க போறேன். நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க சரியா? ரொம்ப thanks D. இதை கேட்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எங்க நீ டைரக்டா கல்யாணத்துக்கு தான் வருவியோன்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அது எப்படிக்கா எங்க அக்கா கல்யாணம் நான் அப்படியெல்லாம் விட்டுவேனா என்ன என்று கூறவும் உடனே ஆதியை பார்த்தவள் வாங்க ஆதி என்று அழைக்க, அப்புறம் பிரியங்கா என்ன சொல்றான் ஹரி? யாருக்கு தெரியும், நான் ஒன்னும் அவர்கிட்ட எல்லாம் பேசுறது இல்ல என்று கூறியதும் உடனே கௌசல்யா, பிரியங்கா என்ன நீ மாப்பிள்ளை கிட்ட எப்படி சொல்ற? இல்லம்மா நான் அவர்கிட்ட எதுவும் பேசலமா, பேசினா தானே சொல்ல முடியும் என்றதும் உடனே கௌசல்யாவை பார்த்தவன், it's okay அத்தை, பரவாயில்ல விடுங்க, அதெல்லாம் கல்யாணமானா சரியா போயிடும் என்று கூறிவிட்டு வைஷ்ணவியை பார்க்க உடனே கௌசல்யாவை தனியாக அழைத்து சென்றவள், அம்மா அவருக்கு ஸ்டே பண்றதுக்கு ரூம் ஏதாச்சும் ரெடி பண்ணிருக்கீங்களா? அதை ஏண்டி கேக்குற, ரூம் எல்லாம் சும்மா சூப்பரா தயாராயிருக்கு என்று கூறியவர் பின்பு ஆதியை பார்த்து, மாப்பிள நீங்க மேல போய் ரூம்ல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க என்று கூறவும், சரிங்க அத்தை லக்கேஜ் எடுத்துட்டு போயிடுறேன் என்று காருக்கு சென்று லக்கேஜ் எடுத்து வைக்க கூடவே வைஷ்ணவியும் சென்று இருபது லக்கேஜ்களையும் தூக்கி கொண்டு மேலே சென்றனர். அறைக்குள் நுழைந்த வைஷுவிற்கு இது தங்களுடைய வீடுதானா என்ற சந்தேகமே வந்துவிட்டது. அந்த அளவுக்கு அந்த வீடு தலைகீழாக மாறி போயிருந்தது. ஆதி, என்ன இந்த ரூம்ல ஏசி எல்லாம் போட்டிருக்கு, நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, எப்போ இதெல்லாம் நடந்துச்சு என்று கேட்கவும், என்ன கேட்டா உங்க வீடு தானே, நீ தான் சொல்லணும், நான் இந்த ரூம்குள்ளேயே வந்ததில்ல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் என்று கூறியதும் அவளுக்கு மிகவும் குழப்பமாக போய்விட்டது. சரி நீங்க இருங்க நான் வந்துடுறேன் என்று வேகமாக வெளியே ஓட பார்த்தவளின் கையை பிடித்து இழுத்தவன், இப்ப தானடி வந்த, அதுக்குள்ள எங்க ஓடுற? ஒரு நிமிஷம் இருங்காதி, இது என்ன எதுன்னு தெரியலனா என் மண்டையே பிச்சுக்கும் என்றவள் மீண்டும் வேகமாக கதவை திறந்து கொண்டு வெளியே ஓடி சென்று, அம்மா, என்னம்மா நடக்குது நம்ம வீட்ல? எப்படி மேல இருக்க ரூம்ல ஏசி வந்துச்சு? ஐயோ, அதை ஏண்டி கேக்குற? நேத்து நைட்டு மாப்பிள்ளையோட மேனேஜர்னு ஒருத்தர் ஒன்பது மணிக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாரு. வந்து நான் ஆதி சாரோட ஆபீஸ்ல இருந்து வரேன், அவரோட பிஏ உங்க வீட்டுல இருக்க மூணு ரூமுக்கே ஏசி போடணும்னு சொல்லி பாஸ் சொல்லியிருந்தாங்க, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். கையோட ஆளுங்களும் வந்திருக்காங்க இன்ஸ்டாலேஷன் பண்றதுக்கு. நீங்க ரூம்ஸ் எங்கெங்க இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா நாங்க அதெல்லாம் பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. நாங்க எவ்வளவோ வேண்டாம்னு சொன்னோம், இருந்தாலும் அந்த தம்பி கேட்கவே இல்லை. அப்புறம் உங்க அப்பாவும் வேற வழி இல்லாம சரி பரவாயில்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்தவங்க மூணு ரூம்லயும் ஒரே டைம்ல ஏசியை மாட்ட ஆரம்பிச்சு ரெண்டு மணி நேரத்துல எல்லா வேலையும் கம்ப்ளீட்டா முடிச்சுட்டு கிளம்பியும் போயிட்டாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல வைஷு, மாப்பிள்ளைக்கு எவ்வளோ ஒரு நல்ல மனசு, நம்ம மேல எல்லாம் அவர் எவ்வளோ ஒரு அக்கறை வச்சிருக்காரு இல்ல என்று ஆதியை பற்றி அவர் பெருமையாக கூற வைஷ்ணவிக்கு அந்த நிமிடம் தன் கணவனை நினைத்து மிகவும் பெருமையாக இருந்தது. சரிம்மா, நான் மேல போறேன் என்றதும் ஒரு நிமிஷம் இரு வைசு என்றவர் ஜூஸ் கிளாஸை எடுத்து கையில் கொடுத்து, உனக்கும் மாப்பிள்ளைக்கும் ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன், மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்டு நீயும் குடி சரியா? சரிம்மா, நான் கொஞ்ச நேரத்துல பிரியங்காவக்கா வந்து பாக்குறேன்னு மட்டும் சொல்லுங்க. சரிடி என்று கூற வேகமாக ஜூஸை எடுத்துக்கொண்டு செல்ல பார்க்க, வைஷு நான் திரும்ப திரும்ப கேக்குறேன்னு நீ தப்பா நினைச்சுக்காத, நீ சந்தோஷமா இருக்கியாடி? அம்மா, நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். இதுக்கு மேல உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலம்மா. சரி சரி, உடனே டென்ஷன் ஆகாத, நீ மேல போ என்று கூறவும் அப்பொழுது அங்கு வந்த சுரேஷ், என்ன வைஷு, அம்மா சொல்லிட்டாங்களா? மாப்பிள்ள பாத்தியா என்ன ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்காருன்னு? ஆமாப்பா, இப்பதான் அம்மா சொன்னாங்க. எனக்கே இதெல்லாம் எதுவுமே தெரியாது. நானே இனிமேதான் அவர்கிட்ட போய் கேட்க போறேன். மாப்பிள்ள ரொம்ப நல்லவரா இருக்கார் வைஷு. நானும் அம்மாவும் கல்யாணத்தன்னைக்கு பார்த்த மாப்பிள்ளைக்கும் இப்ப இருக்க மாப்பிள்ளைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுடா. மாப்பிள்ளை உன்னை சந்தோஷமா பாத்துக்கிறாருல்ல? ஆமாப்பா, என்ன சந்தோஷமா பாத்துக்கிறாரு. நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். சரிடா, விருப்பமே இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனியா, அதான் எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு, வேற ஒண்ணுமில்ல. சரி சரி, நீ மாப்பிள்ளைக்கு ஜூஸ் எடுத்துட்டு போயிட்டு கொடு என்று கூறவும் வைஷ்ணவி மிகுந்த சந்தோஷத்தோடு மேலே தன்னுடைய அறையை கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்று, ஆதி இந்தாங்க ஜூஸ் குடிங்க. என்ன அத்தை அதுக்குள்ள ஜூஸ் எல்லாம் போட்டாங்களா? ஆமா ஆதி என்றதும் ஜூஸ் கிளாஸை வாங்கி குடிக்க ஆரம்பிக்க அதே நேரம் வைஷுவும் குடித்து முடித்தாள். பிறகு அந்த கிளாஸை வாங்கி டேபிளில் வைத்தவள், ஆதி எங்க என்கிட்ட இந்த விஷயத்தை நீங்க சொல்லவே இல்லை. எந்த விஷயம்டி? இதோ இந்த விஷயம்தான் என்று ஏசியை கை காட்ட, இதுல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? உங்க வீட்டுல ஏசி இல்லைன்னா இப்போ ஏசி எல்லாம் போட்டிருக்காங்க. ஒருவேளை நான் வரேன்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கி செஞ்சிருப்பாரு மாமா.
சும்மா நடிக்காதீங்க, மூஞ்சிலேயே குத்திடுவேன். பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாது அப்பாவி மாதிரி மூஞ்சிய வச்சுட்டு கேளுங்க. நீங்க தான் நேத்து நைட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணீங்களாமே, தெரிஞ்சிடுச்சா? அதுக்குள்ள சொல்லிட்டாங்களா? ஆமா, ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல? இல்லடி, இதெல்லாம் எனக்கு சொல்லணும்னு தோணல. நாளை பின்ன ஹரி இந்த வீட்டுக்கு வருவான், அவன் தங்கும் போதும் கம்ஃபர்டபுளா இருக்கணும்னு தான் பிரியங்கா ரூம்லயும் ஏசி போட சொன்னேன். அப்புறம் என் அத்தை மாமா மட்டும் என்ன கிழிச்சவாயா? அவங்களும் வயசான காலத்துல நிம்மதியா தூங்க வேண்டாமா? அதான் அவங்க ரூமுக்கும் சேர்த்து ஏசி போட சொல்லிட்டேன். என்ன ஆதி, ஏசி எல்லாம் போட்டா கரண்ட் பில் அதிகமா வரும்னு சொல்வாங்களே, அப்பாவால எப்படி சமாளிக்க முடியும் என்றதும், அதெல்லாம் நீ கவலைப்படாத, அதுக்கு நான் வேற வழி செஞ்சு வச்சுட்டேன். ஆல்ரெடி இந்த மூணு ஏசிக்கு மட்டும் தனி மீட்டர் செட் பண்ண சொல்லியிருக்கேன். அதோட பில்ஸ் இந்த வீட்டுக்கு வராது, எனக்கு தான் வரும். நான் பே பண்ணிப்பேன். நீ அதை பத்தியெல்லாம் ரொம்ப யோசிக்காம அமைதியா இரு. ஆனா அப்பாவுக்கு தெரிஞ்சா ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு. அது தெரிஞ்சாதானே, நீ தெரிஞ்ச மாதிரியே காட்டிக்காத. என்ன ஆதி, அவங்களுக்கு டவுட் வராதா? ஒண்ணுக்கு மூணு ஏசி போட்டிருக்கு, கரண்ட் பில் என்னடா இவ்ளோ கம்மியா வருதுன்னு திங்க் பண்ண மாட்டாங்களா? அதெல்லாம் அவங்க அப்படி திங்க் பண்ணும்போது பாத்துக்கலாம். இப்ப எதுக்கு நீ வாண்டடா போய் சொல்ல போற? ஆதி, உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு தெரியுமா? முத முதல்ல உங்களை பார்த்தபோது எனக்கு பிடிக்கவே இல்லை. உங்களை கல்யாணம் பண்ணும்போது கூட என் வாழ்க்கையே அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இனி நரகத்துலதான் நான் இருக்கணும் போல இருக்குது அப்படின்னு நினைச்சு நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? ஆனா இப்ப சொல்றேன், உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்டு தேடி தேடி பார்த்தாலும் எனக்கு கிடைச்சிருக்கவே மாட்டாரு. அந்த விஷயத்துல நான் ரொம்பவே புண்ணியம் பண்ணியிருக்கேன். நீங்க என்ன அன்னைக்கு வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணது இப்போ சரின்னு எனக்கு தோணுது என்றவள் பட்டென்று அவன் எதிர்பார்க்காத நேரத்தில் அவன் உதட்டினை சரி செய்தாள். வைஷுவிடமிருந்து கிடைக்கும் முத்தம் மிகவும் அரிது என்பதால் ஆதியும் அவளது உடலை தடவிக்கொண்டே அவளது முத்தத்திற்கு பதில் முத்தம் கொடுத்து கொண்டிருந்தான். பிறிது சிறிது நேரத்திலேயே அவர்களின் அறை கதவு தட்டும் சத்தம் கேட்டது. முதலில் அவர்களின் முத்த மழையில் அந்த சத்தம் அவர்களுக்கு கேட்கவில்லை. பின்பு மீண்டும் அறை கதவு தட்டப்படும் பொழுதுதான் நினைவுக்கு வந்தவர்கள் பட்டென்று ஒருவரை ஒருவர் பிரிந்து, ஆதி இருங்க நான் பாக்குறேன் என்று எழுந்து வாயை துடைத்துக் கொண்டு மெதுவாக கதவை திறந்தாள். அங்கே கௌசல்யா நின்று கொண்டிருக்க, என்னம்மா என்றதும், வைஷு மதியத்துக்கு என்ன சமைக்கிறது? மாப்பிள்ளைக்கு எந்த மாதிரி சாப்பாடெல்லாம் பிடிக்கும்னு சொன்னா அதே மாதிரியே சமைச்சிடுவேன். அம்மா அவர் எல்லாமே சாப்பிடுவாருமா, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை. சரிம்மா, அதை கேட்டு போறதுக்கு தான் வந்தேன், நான் வரட்டுமா? ஓகேம்மா, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல கீழே வரேன், வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ மாப்பிள்ளை கூடவே இருமா என்று கூறிவிட்டு அவர் புறப்பட்டு சென்றுவிட திரும்பி ஆதியிடம் வந்தவள், ஆதி, உங்களுக்கு என்ன சமைக்கணும்னு கேட்கறதுக்காக அம்மா வந்தாங்க. சரி, நான் கிச்சன் போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணட்டுமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன். நானும் கீழே தான் வரேன். போய் மாமாவை பார்த்து ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்டு அவர் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ண போறேன் என்று கூறிவிட்டு பிறகு இருவரும் கீழே இறங்கி வந்தனர். வைஷ்ணவி நேராக கிச்சனுக்கு சென்று விட ஆதி சுரேஷின் அறைக்கு சென்று அவருடன் பேசிக் கொண்டிருந்தான். பின்பு இன்னும் கொஞ்சம் பேருக்கு மட்டும் பத்திரிகை கொடுக்க வேண்டும் என்ற நிலையில் அவரை தன் காரிலேயே அழைத்து கொண்டு சென்று அனைவருக்கும் பத்திரிகை கொடுத்து முடித்து திரும்ப பத்திரமாக வீட்டுக்கு கூட்டு கொண்டு வந்தான். அன்றைய இரவே பிரியங்காவிற்கு மருதாணி போடும் பணியும் தொடங்கியது. வைஷு அழகாக பிரியங்காவின் கைகளிலும் கால்களிலும் மருதாணி வைத்துவிட்ட பிறகு வைஷ்ணவியும் வைத்துக் கொண்டாள். அடுத்த நாள் காலை முகூர்த்த கால் நாடும் பணி இருப்பதால் அனைவரும் இன்று சீக்கிரமாவே உறங்கி போயினர்.